Varalakshmi விரதம் அப்படின்னாலே அஷ்டலக்ஷ்மிகளையும் சேர்த்து வரலக்ஷ்மியாக நம்ம வீட்டுக்கு அழைக்கக்கூடிய, அவிட்ட நட்சத்திரத்தில் பொண்ணு பிறந்தா தவிட்டு பானையெல்லாம் தங்கம்னுவாங்க. அந்த மாதிரி இப்போ Varalakshmi நோன்பு நமக்கு அவிட்ட நட்சத்திரம் கூடிய
தி லெஜண்ட் நியூ சரவணா ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.
எங்கள் வீட்டில் Varalakshmi நோன்பு கிடையாது, நான் செய்யலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு மனசில் ஒரு சஞ்சலம் இருக்கும். இல்லை எடுத்து செஞ்சால் ஏதாவது ஆயிருமோ, நோம்பாக எடுத்து செஞ்சால் நமக்கு ஏதாவது தவறாயிருமோ. கலசத்தில் வந்து நீர் வைத்து தேங்காய் வைத்து அந்த தேங்காயில் வந்து மகாலட்சுமியினுடைய முகத்தை வைத்து அந்த குடத்தை, அந்த கும்பம்னு சொல்லக்கூடிய குடத்தை இருக்கக்கூடிய நீரில் ஸோ பெண்கள் வந்து நம்ம முன்றைய காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த குடத்தில் வந்து அந்த முகத்தை வைத்து அவளுக்கு அணிவிக்கக்கூடிய நகைகள் வந்து நாம் என்ன நகை போட்டுக்கிறோமோ அந்த நகையை தான் அம்பாளுக்கு வந்து போடுவாங்க. எதற்கு அப்படின்னா, இந்த வருடம் நான் 2 நகை போடுறேன், அடுத்த வருடம் நான் உனக்கு அதை 4ஆக போடணும். ஸோ என்னுடைய அந்த தங்கத்தை உனக்கு அணிவிச்சு அது பெருகணும் அப்படிங்கிறதுக்காக தான். வில்வம், மறிக்கொழுந்து, மல்லி, அதே மாதிரி ஜாதி, முல்லை, நித்தியமல்லின்னு ஒன்று இருக்குது, அது இந்த மாதிரியான புஷ்பங்கள் எல்லாம் கலவையாக கலந்து இதை வந்து தாயாருக்கு அர்ச்சனை பண்ணுறது வந்து இந்த நாடி துடிப்பில் நம்ம வந்து அந்த ரக்ஷையை கையில் கட்டிட்டோம்னா சுமங்கலி பெண்களுக்கு வந்து அவங்க கணவரினுடைய ஆயுள் விருத்தியாகும், அவங்க ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், குடும்பத்திலேயும் அவங்களுக்கு வம்ச விருத்தி நன்றாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த Varalakshmi நோம்பில் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா மகாலட்சுமியினுடைய அம்சம் பரிபூர்ணமாக கிடைக்கும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன். அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் ப ரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரமின் பைசன் காளமாடன் வெற்றி நடை போடுகிறது.
ஆன்மீக Glitz நேயர்களுக்கு வணக்கம். Varalakshmi விரதம் பௌர்ணமியில் வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். Varalakshmi விரதம் அப்படின்னாலே எல்லாருமே வருடத்தில் இந்த ஒரு நாளைக்காக காத்துட்ருப்பாங்க. ஏன்னா லக்ஷ்மி தாயாரை, மகாலட்சுமியை அஷ்டலக்ஷ்மிகளையும் சேர்த்து வரலக்ஷ்மியாக நம்ம வீட்டுக்கு அழைக்கக்கூடிய, நம்ம பெண்ணாகவோ அல்லது நம்ம வீட்டில் ஒரு தெய்வமாகவோ மகாலட்சுமியை அழைத்து அவளுக்கு செய்யக்கூடிய சோடச உபச்சாரம் தான் இந்த varalakshmi pooja அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த varalakshmi pooja வந்து நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, நமக்கு அண்டை மாநிலமான இது ஆந்திரா, கர்நாடகா இங்கேயுமே இது ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவாங்க. varalakshmivratham வந்து சந்திரன் மகர ராசியில் அவிட்ட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணி சூரியன் வந்து கடகத்தில் வந்து சஞ்சாரம் பண்ணுறார். ஸோ இந்த அவிட்ட நட்சத்திரம் அப்படிங்கிறதுமே ஒரு நமக்கு ஐஸ்வர்யம் கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரத்தில் பொண்ணு பிறந்தா தவிட்டு பானையெல்லாம் தங்கம்னுவாங்க. அந்த மாதிரி இப்போ Varalakshmi நோன்பு நமக்கு அவிட்ட நட்சத்திரம் கூடிய பௌர்ணமி திதியில் வருதுன்னா எல்லார் வீட்லேயுமே மகாலட்சுமி தாயார் தவிட்டு பானை தங்கமாக தான் நமக்கு வரப்போகிறாங்க. இது எப்படி கொண்டாடணும்? எனக்கு எங்கள் வீட்டில் Varalakshmi நோன்பு கிடையாது, நான் செய்யலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு மனசில் ஒரு சஞ்சலம் இருக்கும். இல்லை எடுத்து செஞ்சால் ஏதாவது ஆயிருமோ, நோம்பாக எடுத்து செஞ்சால் நமக்கு ஏதாவது தவறாயிருமோ அப்படின்னு. varalakshmi Pooja எல்லாருமே பண்ணலாம். Varalakshmi நோன்பு தான் எடுக்கிறவங்க எடுக்கணும். ஸோ இந்த Varalakshmi பூஜாங்கிறது ஒரு லக்ஷ்மி பூஜை தான். இந்த Varalakshmi நோன்பு அப்படிங்கிறது வந்து ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொடுக்கும் பொழுது அவங்களுடைய மாமியார் வீட்டில் அந்த நோன்பு பழக்கம் இருந்தால் அந்த மகளுக்கு வந்து அந்த மகாலட்சுமியினுடைய முகத்தை வந்து சீதனமாக வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த நோன்பு வந்து அந்த மாமியார் எடுத்து கொடுப்பாங்க. காலம் காலமாக அந்த பெண் குழந்தைகள் வந்து அந்த வீட்டில் அந்த நோன்பை எடுத்து செய்வாங்க. ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான எந்த ஒரு தெய்வத்தையுமே நம்ம ஆவாகனம் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவோம். ஒரு தெய்வத்தை நம்ம வீட்டுக்கு அழைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம சும்மா பூஜை முறைகள் பண்ணுறது மட்டும் அல்ல, அது வந்து நம்ம அர்ச்சனையை பண்ணுறோம், பூஜை பண்ணுறோம். இது ஒரு வகை. நம்ம தெய்வத்தை ஆவாகனம் பண்ணி அந்த தெய்வத்தை வரவழைத்து நாம் வந்து விரதம் இருந்து அந்த விரதத்தை கடைப்பிடித்து நோன்பு வந்து ஃபுல்லாக முடித்து சாமியெல்லாம் கும்பிட்டு கையில் வந்து அந்த ரக்ஷையை கட்டிக்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து அந்த நோன்பு எடுக்கக்கூடிய முறைன்னு சொல்கிறோம். இந்த பழக்கம் இருக்கிறவங்க இந்த Varalakshmi நோம்பில் வந்து கலசத்தில் வந்து ஆவாகனம் பண்ணுவாங்க. கலசத்தில் வந்து நீர் வைத்து தேங்காய் வைத்து அந்த தேங்காயில் வந்து மகாலட்சுமியினுடைய முகத்தை வைத்து அந்த குடத்தை, அந்த கும்பம்னு சொல்லக்கூடிய குடத்தை இருக்கக்கூடிய நீரில் கந்தகம், அதாவது வாசனை இருக்கக்கூடிய பொருட்கள், ஜவ்வாது, அப்புறம் ஒரு ஏலக்காய், கிராம்பு, கொஞ்சம் பச்சைக்கற்பூரம், இந்த மாதிரியான கந்தகம் சேர்ந்த வாசனை நிறைந்த பொருட்களை அந்த கலசத்து நீரில் வந்து சேர்த்து இதை வியாழக்கிழமை சாயங்காலமே இந்த கலசத்தை வந்து ரெடி பண்ணிடுவாங்க. ஸோ அம்பாளுக்கு செய்ய வேண்டிய அலங்காரங்கள், அவளுக்கு அழகாக ஜடை வைக்கிறது, அவளுக்கு அழகாக நகையெல்லாம் போட்டு பார்க்கறது. ஸோ பெண்கள் வந்து நம்ம முன்றைய காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த குடத்தில் வந்து அந்த முகத்தை வைத்து அவளுக்கு அணிவிக்கக்கூடிய நகைகள் வந்து நாம் என்ன நகை போட்டுக்கிறோமோ அந்த நகையை தான் அம்பாளுக்கு வந்து போடுவாங்க. எதற்கு அப்படின்னா வருடா வருடம் அவங்களுக்கு அந்த ஐஸ்வர்யம் சேர்ந்து கொண்டே இருக்கணும். இந்த வருடம் நான் 2 நகை போடுறேன், அடுத்த வருடம் நான் உனக்கு அதை 4ஆக போடணும். ஸோ என்னுடைய அந்த தங்கத்தை உனக்கு அணிவிச்சு அது பெருகணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ ஐதீகமாக உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதில் ஏதாவது ஒரு நகையை அந்த அம்பாளுக்கு சாத்துவது ரொம்ப விசேஷம். Varalakshmi தாயாரை அலங்காரம் எல்லாம் பண்ணி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பரிச்சயமான ஒரு பாடல், லக்ஷ்மிக்கு வந்து என்னுடைய வீட்டுக்கு வா மகாலட்சுமி தாயாரே அப்படின்னு. இது தெலுங்கில் இருக்குது, கன்னடத்தில் இருக்குது, தமிழ்லேயும் இருக்குது. நம்ம வீட்டுக்கு அந்த மகாலட்சுமியை அழைக்கும் பொழுது அந்த பாடலையும் பாடி வாசல்லிருந்து மகாலட்சுமியை கொண்டு வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தோரணத்தில் வாழை பந்தல் அதை தான் கண்டிப்பாக கட்டணும். அந்த வாழை பந்தலில் வந்து அந்த மகாலட்சுமி தாயாரை நம்ம உட்காத்தி வைக்கிறோம். இந்த மகாலட்சுமி தாயாரை உட்காத்தி வச்சுட்டு அவளுக்கு செய்ய வேண்டிய மந்திர பூஜைகள் எல்லாம் நம்ம முடித்ததுக்கப்புறம் புஷ்பத்தால் அவளுக்கு அர்ச்சனைகள் எல்லாம் செய்து அவளுக்கு அந்த சோடச உபச்சாரங்கள் வெற்றிலை, பாக்கு, பழம் எல்லாம் வைத்து நெய்வேத்தியம். பொதுவாக இந்த சாயங்காலம் செய்யக்கூடிய நெய்வேத்தியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல் தான். இந்த வெண்பொங்கல் நெய்வேத்தியம் செய்து பெண்கள் வந்து அதையே அந்த இரவு உணவாக சாப்பிட்ருவாங்க. மறுநாள் காலையில் இந்த Varalakshmi விரதத்திற்கான அந்த விரத பக்ஷணங்கள் வந்து பண்ணுவாங்க. இதில் வந்து இட்லி வந்து கண்டிப்பாக ஒரு நெய்வேத்தியத்திற்கு வைக்க வேண்டியது. இந்த இட்லி வந்து எப்படி செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா புழுங்கல் அரிசியில் செய்யாமல் பச்சரிசியில் தான் இந்த Varalakshmi நோன்புக்கு தாயாருக்கு வந்து இட்லி செய்வாங்க. ஏன்னா புழுங்கல் அரிசி வந்து புழுக்கிடுறாங்க இல்லையா? ஸோ என்ன ஒன்று ஆல்ரெடி நம்ம சமைச்ச ஒன்றை வந்து இறைவனுக்கு படைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பச்சரிசியை ஊற வச்சு தான் அந்த நைவேத்தியத்திற்கான இட்லி வந்து பண்ணுவாங்க. அதே மாதிரி கொழுக்கட்டை கண்டிப்பாக அதில் வந்து கொழுக்கட்டை இருக்கும், அதிரசம் பண்ணுவாங்க. ஏதாவது சித்ரா அன்னம்னு சொல்லுவாங்க, எலுமிச்சம்பழ சாதம், அதே மாதிரி தயிர் சாதம், வெல்லம் போட்ட ஒரு பாயசம், இப்படி பல வகையில் அவளுக்கு வந்து நெய்வேத்தியங்கள் எல்லாம் தயாரிக்கப்படும். இந்த வெள்ளை பாயசத்தில் வந்து நிறைய பேர் விரும்புவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பாசி பருப்பு, மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய பயத்தம் பருப்பு, அதுவும் வெல்லமும் சேர்ந்து இது வந்து அம்பாளுக்கு ரொம்ப பிரீத்தி, அவளுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பாயசம். அதனால் இனிப்பு வகையில் கண்டிப்பாக அது வந்து இருக்கும். இப்படி நெய்வேத்தியங்கள் எல்லாம் செய்து இவளுக்கு வகை வகையான புஷ்பங்களில் அர்ச்சனை. அதில் கண்டிப்பாக நம்ம சேர்க்க வேண்டிய முக்கியமான புஷ்பங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிகப்பு கலரில் இருக்கக்கூடிய விருட்சி அப்படின்னு சொல்லக்கூடியது. நிறைய இடங்கள்ல அது இட்லி பூ அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ சம்பங்கி, விருட்சி, தாமரை, வில்வ இலை மகாலட்சுமி தாயாருக்குள்ளது. அதனால் வில்வம், மறிக்கொழுந்து, மல்லி, அதே மாதிரி ஜாதி, முல்லை, நித்தியமல்லின்னு ஒன்று இருக்குது, அது இந்த மாதிரியான புஷ்பங்கள் எல்லாம் கலவையாக கலந்து இதை வந்து தாயாருக்கு அர்ச்சனை பண்ணுறது வந்து அவ்வளோ விசேஷம். ஸோ இந்த Varalakshmi நோம்பில் கலசத்தில் நீங்கள் வந்து நோன்பு கயிறு கட்டிக்கிறதாக இருந்தால் அந்த தேங்காய், அந்த நம்ம Varalakshmi முகம் வைக்கிறோம் இல்லையா, அந்த கலசத்துலேயே அந்த கயறையும் நம்ம வைத்து அம்பாளுக்கு அர்ச்சனை எல்லாம் பண்ணிவிட்டு நெய்வேத்தியங்கள் எல்லாம் முடிந்த பிறகு அந்த நோன்பு சரடை எடுத்து பெண்கள் வந்து இடது கையில் அவங்க வந்து கட்டிக்கொள்ள வேண்டும். இந்த நோன்பு சரடை இந்த இடது கையில் பெண்கள் கட்டுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, எப்பொழுதுமே ஏன்னா திருமங்கல்யம் வந்து நம்ம கழுத்தில் கட்டிக்கிறோம், இது வந்து நம்ம பல்ஸு சொல்கிறோம் இல்லையா, நம்ம ஹிருதயம் எப்படியோ அதே மாதிரி தான் இந்த இடமும். ஸோ நம்ம நாடின்னு சொல்கிறோம், நம்மளுடைய நாடி துடிப்பு, அந்த நாடி துடிப்பில் நம்ம வந்து அந்த ரக்ஷையை கையில் கட்டிட்டோம்னா சுமங்கலி பெண்களுக்கு வந்து அவங்க கணவரினுடைய ஆயுள் விருத்தியாகும், அவங்க ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், குடும்பத்திலேயும் அவங்களுக்கு வம்ச விருத்தி நன்றாக இருக்கும். இந்த Varalakshmi நோன்பு அப்படிங்கிறது நோன்பு எடுக்கிறவங்க கயிறு கட்டக்கூடிய பழக்கம் இருக்கும், அவங்க செய்யலாம். சாதாரணமாக varalakshmi pooja பண்ணணுங்கிறவங்க மகாலட்சுமியினுடைய அஷ்டோத்திரத்தை சொல்லி ஒரு சாதாரணமாக வெறும் அவல் போட்ட பாயசம் கூட போதுமானது தான். அம்பாளுக்கு ரொம்ப இஷ்டம். அதனால் இந்த முறை வந்து நம்ம கல்கண்டு, இதை வந்து சீரா அன்னம்னு சொல்கிறோம். இந்த கல்கண்டை வந்து நல்லா ஊற வச்சு கல்கண்டு பாத் வந்து செஞ்சு தாயாருக்கு வந்து நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணீங்க அப்படின்னா பாற்கடலில் இருக்கக்கூடிய அந்த மகாலட்சுமி தாயார் நமக்கு அஷ்ட ஐஸ்வர்யத்தையும் கொடுத்து, இந்த Varalakshmi நோன்பு அப்படிங்கிறது பார்வதி தேவி லக்ஷ்மி அம்சமாகவும் நம்ம பார்க்கக்கூடியது. எல்லாமே மும்மூர்த்திகளும் அதில் வந்து அடங்கியிருக்காங்க. Varalakshmi நோன்பு அன்னைக்கு காலையில் நம்ம எல்லாமே நம்ம பூஜைகள் எல்லாம் பண்ணி அன்றைய தினம் சாயங்காலமும் சூரிய அஸ்தமனம் ஆகிற சமயத்தில் மகாலட்சுமி தாயாருக்கு நம்ம பூஜைகள் எல்லாம் பண்ணி சாயங்காலமும் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் கண்டிப்பாக நம்ம வந்து செய்ய வேண்டும். அப்புறம் அன்றைக்கி சாயந்தரம் வந்து அதை யதாஸ்தானம் பண்ணி வச்சிடலாம். வடக்கு பக்கமாக நம்ம வந்து கொஞ்சம் அந்த கலசத்தை நகர்த்தி வச்சிட்டோம்னா நம்ம யதாஸ்தானம் பண்ணிட்டோம்னு அர்த்தம். இந்த கலசத்தில் இருக்கக்கூடிய நீரை அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நீங்கள் ஸ்நானம் பண்ணும்போது நம்ம ஜென்ரலாக குளிக்கிறோம் இல்லையா, குளித்து முடித்ததுக்கப்புறம் கடைசியாக இந்த கலசத்தில் இருக்கக்கூடிய நீரை அவங்க அப்படியே அதில் குளிச்சுக்கணும். அதுக்கப்புறம் அவங்க வந்து நீர் விட்டு குளிக்கக்கூடாது. இந்த கலசத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தம் அந்த பெண்கள் வந்து அவங்க குளித்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க உடம்பில் இருக்கக்கூடிய வியாதி எல்லாம் தீர்ந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சியோடு இருக்கும். அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு நல்ல ஒரு சுமங்கலி யோகத்தையும் அது கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த Varalakshmi நோம்பில் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா மகாலட்சுமியினுடைய அம்சம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இதில் ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, இது எதுவுமே எனக்கு செய்ய தெரியாது, ஆனால் இந்த Varalakshmi பூஜையை நான் வீட்டில் ஒரு குத்து விளக்கில் கூட செய்யலாமா அப்படிங்கிற டவுட் இருக்கும். உங்கள் வீட்டில் குத்து விளக்கு இருந்ததுன்னா ஒரு தாம்பாளத்தில் பச்சரிசி போட்டு குத்து விளக்கு வச்சு அந்த குத்து விளக்குக்கு ஒரு வஸ்திரத்தை சாத்தி குத்து விளக்கினுடைய மேல் பகுதியில் அந்த முகத்தை வைக்கலாம். பிரம்மா, விஷ்ணு, சிவனின் அம்சமான இந்த குத்து விளக்கில் 5 முகங்களும் தீபம் ஏற்றி மகாலட்சுமியை பூஜை செய்து சாதாரணமாக ஒரு தாமரைப்பூவில் அஷ்டோத்திரம் சொன்னாலே போதுமானது. Varalakshmi நோம்பில் நம்ம பெரிய அளவுக்கு தான் செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. லக்ஷ்மி தேவி இப்படி ஒரு சிம்பிளாக நீங்கள் ஒரு பூஜை பண்ணால் கூட உங்கள் இல்லத்தில் கண்டிப்பாக மகாலட்சுமியினுடைய கடாட்சம் உண்டு. என்ன நேயர்களே, இந்த பதிவில் நம்ம Varalakshmi நோம்பினுடைய அம்சம் என்ன, எப்படி அதை வீட்டில் கொண்டாட வேண்டும் என்ற பதிவை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன். அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் ப ரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரமின் பைசன் காளமாடன் வெற்றி நடை போடுகிறது. The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர், பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி, அக்டோபர் 26 வரை.